நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, தாறு மாறா அப்படியே சும்மா மழை ஒரு பக்கம் எப்படி உயர்ந்து இருக்குதோ அது போல தாங்க நம்ம கார்த்தியோட பாசம் ஒரு பக்கம் உயர்ந்துன்னு போயினே இருக்கு. ஆனா நம்ம கௌதம்க்கு இது என்னைக்கு புரிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலங்க. யாரோ பண்ண தப்புக்கு யாரோ செஞ்ச சூழ்ச்சிக்கு நம்ம கார்த்தி என்ன பண்ணுவாரு, கார்த்தி என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ள பல கேள்வி இருக்கும். கௌதம் பண்றது சுத்தமான முட்டாள்தனம்டா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா கௌதம் நிலைமையில் நின்று யோசிச்சு பார்த்தா தாங்க எல்லாருக்கும் புரிய வரும். ஒரு உண்மை தெரியிற வரையும் அது லாஸ்ட் வரையும் அது கஷ்டமா தான் இருக்கும், அது உண்மைன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறது. அந்த மாதிரி தான் நம்ம கௌதம் நிலைமையும். இப்ப கௌதமை பொறுத்த வரைக்கும் கார்த்தி தப்பு பண்ணது தப்பு பண்ணதான். ஆனா கார்த்தி பண்ண நல்ல விஷயங்கள் எல்லாமே அவருக்கு தெரிய வந்துச்சுன்னா அப்போ அவர் புரிஞ்சுப்பாரு, கார்த்தி நம்ம மேல உயிரே வச்சுன்னு இருக்கான் நம்ம தம்பி அப்படின்னு சொல்லிட்டு. இவரோட மெயின் பிரச்சனை என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அஞ்சலி, பைரவி, எஸ்எஸ்கே, அந்த தாட்சாயணி தாங்க. இவங்க எல்லாம் சேர்ந்து அப்படியே சும்மா இவர் மைண்ட்ல அப்படியே சும்மா கொலாப்ஸ் பண்ணி விட்டு இருக்காங்க. இதனால நம்ம கௌதம் கார்த்தியை ஏற்க மறுத்துட்டாரு அந்த பத்திரத்தை படிச்சதுல இருந்து. இப்ப என்ன பண்ண போறா அடுத்த கட்டமா என்ன சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இந்த இடத்துக்கு வரதுக்கு உனக்கு எந்த தகுதியும் இல்லடா, போடா வெளியே அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாரு. உடனே அண்ணன் நான் உங்க மேல உயிரே வச்சுன்னு இருக்கேன்னா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சண்டை ஒரு பக்கம் அதிகமாகுது. என்னதான் சண்டை அதிகமானாலும் சச்சரவு அதிகமானாலும் அண்ணன் தம்பினா அடிச்சுப்பாங்க, கூடிப்பாங்க. அதுதான் இங்கேயும் நடக்குது. ரெண்டு பேரும் தாறுமாறா அடிச்சுக்கிறாங்க, லாஸ்ட்ல கூடிக்கிறாங்க. அதை பார்க்கும்போது அடடா என்ன ஒரு கண்குள்ளா காட்சி, இந்த மாதிரி கண்குள்ளா காட்சியை தான் காணத்தானே நான் இத்தனை வருடமாக தவம் இருந்தேன் அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் இருக்கு. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம எஸ்எஸ்கே இருக்கான்ல, அவன் இருந்தானே அந்த இடத்துக்கு கரெக்டா வந்துடுறான். எப்படி கார்த்தி நீ சொன்ன மாதிரி கரெக்ட் டைமுக்கு வந்தனா, இவனெல்லாம் அண்ணன் வேற நொன்ன உன்னை பார்த்து எப்படி முறுக்கி முறுக்கி அடிக்கிறான்னு சொல்லிட்டு இவனெல்லாம் அண்ணன் வேற ஏத்துனுக்கிறேன், உனக்கு அசிங்கமா இல்லையாடா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே எங்க அண்ணனை பத்தி பேசுற வேலை நீங்க வச்சுக்காதீங்க, எனக்கு தெரியும் எங்க அண்ணன் யாரு எவரன்னு ஒன்னா லொட்டு லொசுக்குன்னு, உங்க இஷ்டத்துக்கு தேவையில்லாத கருத்து மயிரெல்லாம் வந்து போட தேவையில்ல, கிளம்பலாம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே எப்பா கார்த்தி என்ன கோவப்படுறியா, கோவமாடா, சரி சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நம்ம எஸ்எஸ்கே வந்து சரிப்பா அவன் என்னென்ன கேட்கறான்னு அசிங்கப்பட்டுக்கோ நீயே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே நீ யாரா ஃபர்ஸ்ட் கேட்கறதுக்கு இங்க வந்து அப்படியே ட்ராமா கட்டுற ட்ராமா கிளம்புடா ஃபர்ஸ்ட் இந்த இடத்த விட்டு. எஸ்எஸ்கே துரத்தி அடிக்க எஸ்எஸ்கே அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு உன்னை சும்மா விட மாட்டேன்டா கௌதமே, உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்புறாரு. சரிப்பா சரிப்பா நீ சும்மா விடாத, காசு ஒரு ரெண்டு லட்சம் கொடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ண உடனே என்ன பேசுறது ஏது பேசுறது தெரியாம ஒரு பக்கம் திக்கு திணறி போய் அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாரு. கார்த்தியும் அந்த இடத்த விட்டு கிளம்ப போறாரு. அந்த சமயத்துல அவர் இங்க இருக்கணும் இருந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியா சொல்ல சரி உங்க இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியும் வர சொல்லிடுறாங்க. கார்த்தி அங்க இருக்காரு. ஒரு பக்கம் பூமி பூஜை நல்லபடியா நடந்துன்னு இருக்கு. அப்படியே சும்மா தாறு மாறா ஒரு பக்கம் பட்டியை கிளப்புறாங்க. நம்ம தலைவன் நிலத்தை கொடுத்தானே அவரும் ஒரு பக்கம் வராரு. வந்து பூமி பூஜையில் தேங்காய் உடைச்சு ஆரம்பிச்சு வைக்கிறாரு. இது வந்து ஜானகி கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அப்படியே சும்மா வேற லெவலில் ஒரு பக்கம் மைண்ட் செட்ல இருக்குங்க. இந்த ஆகாயத்தெல்லாம் பார்க்கும்போது பாருங்களேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அடடடடா இந்த வியூ பாயிண்ட்டை பார்க்கறதுக்கு வேற லெவலில் இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது எப்படா இதெல்லாம் இருக்கும், அந்த மேகத்துல இருந்து தண்ணி எப்படி விழும், அந்த மேகத்து மேல தண்ணி இருந்தா அந்த தண்ணி தொப்புன்னு கீழே மொத்தம் விழுந்துராதா, எப்படி மேலேயே தேங்கி நிக்குது, திடீர்னு எப்படி உழுது, எது அது மேல நாம அது மேல நின்றா உழுவும்லாம் உழ மாட்டோம்லாம், அம்மா தண்ணி கீழே உழுது, அந்த தண்ணியே மேகத்து மேல இருக்கிற போது நாம அந்த மேகத்து மேல ஏன் நிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ள ஒரு அறிவாளித்தனமான ஒரு கொஸ்டின் எல்லாம் இருக்கு, ஆன்சர் தெரிஞ்சா பதில் சொல்லுங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம். வந்தன வருக தருக.